மகாபாரத கதைகள் சொல்வது ஹேமலதா. இன்று பகாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை பற்றி பார்க்கலாம். பாண்டவர்கள், குந்தி இவங்க ஆறு பேரும் அந்த அரக்கு மாளிகையிலேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க, யாருக்கும் தெரியாமல். அவங்க அவங்க வேஷத்தையும் மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா ராஜ உடையில் இருந்தாக்க சாதாரண மக்கள்கிட்ட அவங்களால நெருங்கி பழக முடியாது. அதுக்காக அவங்க வந்து சாதாரண மக்களை போல் அஞ்சு பிராமணர்கள் போலையும் அவங்க அவளோட அம்மா மாதிரி அவங்களும் குந்தியும் காட்டு வழியாக நடந்து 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 ரொம்ப களைச்சி போய் ஒரு ஊருக்கு வந்தாங்க. அவங்களுக்கு அஸ்தினாபுரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வந்துடணுன்ட்டு, ஏன்னா திருப்பி திருப்பி அவங்க கண்ணில் படக்கூடாது, துரியோதனன்லாம் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துவாங்க, அதனால் அவங்க கண்ணிலேருந்து விலகி இருக்கணுன்ட்டு ரொம்ப தூரம். அந்த காலத்துலலாம் க மாட்டு வண்டி, கட்டை வண்டி அந்த மாதிரி ஏதோ தான் இருக்கும். அதுவும் எல்லா பா பாதையிலையும் இருக்காது. அங்கங்கே ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். காட்டில் எல்லாம் கிடைக்காது. இவங்க முக்கால்வாசி வந்த வழியெல்லாம் காடு தான். அந்த எல்லாம் காடெல்லாம் தாண்டி தாண்டி ரொம்ப களைச்சி போய் அவங்க வந்து ஏகசக்கரபுரம்னு ஒரு சின்ன ஊர், அந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் குந்தி சொல்லியாங்க, என்னால் இனிமேல் நடக்க முடியாதுப்பா, நம்ம இங்கேயே எங்கேயாவது இருந்துடலாம் கொஞ்ச நாளைக்கு, அப்படி ஏதாவது தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்ட்டு பசங்க கிட்ட சொல்கிறாங்க. அப்போது இவங்களும் இப்படி ஊருக்குள்ளே நடந்து போகிறாங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப களைச்சிருக்காங்க. சாப்பாடு இப்பாடெலாம் எதுவுமே கிடைக்கல அவங்களுக்கு. காட்டில் என்னமோ காய் பழம் அதெல்லாம் தானே கிடைக்கும், சரியான சாப்பாடு அதெல்லாம் கிடைக்காது இல்லையா? அதனால் ரொம்ப அழுத்து களைச்சி போயிருந்தாங்க. அதை பார்த்ததுமே அந்த ஊரில் போய் யாரோ அங்கே அந்த காலத்துலலாம் தான தர்மங்கள்லாம் நிறைய செய்வாங்க. அதுவும் முக்கியமாக பிராமணர்கள்னால் அவங்களுக்கு நிறைய சாப்பாடு போடுவாங்க எல்லாருமே. அந்த மாதிரி அந்த ஊரில் ஒரு சுமாரான ஒரு குடும்பம், அந்த அந்த வீட்டுக்கு இவங்க போய் திண்ணையில் உட்காந்துக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன ஏது யாருன்னெலாம் கேட்குறாங்க. நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், எங்கள் அம்மாவால் நடக்க முடியல, அதனால் கொஞ்சம் நேரம் இங்கே உட்காந்துக்கிறோம் அப்படின்னு. அதனால் என்னப்பா தாராளமாக உட்காருங்க, உள்ளேயே வந்து இருங்க, நாங்கள் உங்களுக்கு சாப்பாடே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் போடுவாங்க. இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எங்கேப்பா போகிறீங்கங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு ஊருன்ட்டுலாம் இல்லைங்க, நாங்கள் எங்கேயாவது போய் தங்கணும், நாங்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இப்படி சுற்றிட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க கஷ்டப்படுறீங்க, எங்கள் ஊர்லேயே இருங்க, எங்கள் வீட்டிலே இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு ரெண்டு ரூம் மாதிரி ரெண்டு அறைகளை ஒதுக்கி கொடுக்குறாங்க. அந்த காலத்துலலாம் வீடெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். முற்றம், பெரிய திண்ணை இதெல்லாம் இருக்கும். கொல்லை பக்கம் மாடு கட்டுற இடம் அதெல்லாம். அதனால் இவங்களுக்கு இடம் இருந்தது. சரின்ட்டு இவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் இருக்காங்க. இவங்க பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரும் வெளியில் போய் ஏதாவது பிச்சை கிடைக்குதான்ட்டு சாப்பாட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க. எல்லாருமா சேர்ந்து என்ன கொண்டுறாங்களோ அதை அம்மா கிட்ட கொடுத்து அந்த அம்மா சமைச்சு தருவாங்க குந்தி. இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. பீமனுக்கு நிறைய சாப்பிடணும். அதனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மீதி பேர்லாம் அவங்களுடைய சாப்பாட்டில் பாதியை வந்து பீமனுக்கு கொடுத்துருவாங்க. அப்படியும் அவனுக்கு அதெல்லாம் திருப்தியாகவே இருக்காது. என்னடா இது நம்ம காலம் இப்படி ஆயிடுச்சேன்ட்டு அவன் ஒரே துரியோதனனை திட்டிகிட்டே சாப்பிடுவான் டெய்லி. அப்படி இருந்துகிட்ருக்காங்க. அவங்களால ஆனால் ஹெல்ப் ஏதாவது செய்வாங்க அந்த வீட்டுக்காரங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, எல்லாருக்கும். ஆனால் அவங்களுக்கு வில் வித்தையெல்லாம் தெரியும், சண்டையெல்லாம் தெரியும்லாம் காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேறு வேஷத்தில் தானே இருக்காங்க, அந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு பக்கத்து வீட்டிலேருந்து அழற சத்தம் கேட்கும். யார் அழறாங்கன்ட்டு இந்த குந்தி போய் பார்த்துட்டு வருவாங்க. அந்த வீட்டுக்காரம்மா அழுதுன்னு இருப்பாங்க. ஏங்க அழறீங்கன்னு கேட்டாங்க. இந்த ஊர் பக்கத்தில் ஒரு காடு இருக்குது, அங்கே பகாசுரன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் ஒரு அசுரன். அவன் என்ன பண்ணுவான், முதல்லலாம் ஊருக்குள்ளே வந்து எல்லாரையும் அவன் இஷ்டத்துக்கே யாரை வேணாலும் அடித்து சாப்பிட்டுட்டு ஆடு மாடெல்லாம் அடித்து கொன்று போட்டுட்டு போயிடுவான். அவங்ககிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக எல்லாரும் ஒரு ஒப்பந்தம் வந்தாங்க. அவங்ககிட்ட என்ன செஞ்சிருந்தாங்கனாக்கா, ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வண்டி நிறையா சாப்பாடு, காய்கறி, பழம், ரெண்டு மாடு பூட்டிய ஒரு வண்டி, அதை ஓட்டிகிட்டு போகணும் ஒரு ஆள், ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள். அந்த மாதிரி ஓட்டிகிட்டு போனால் அந்த ஆளையும் அவன் சாப்பிட்ருவான் அந்த பகாசுரன். இவ்வளோ உணவும் கொடுத்தாக்கா அவன் வந்து ஊருக்குள்ளே வரமாட்டான். இது ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. இந்த முறை எங்கள் பையன் வந்து நாளைக்கு போகணும், எனக்கு இருக்கிறதே ஒரே பையன், அவனை அனுப்பிட்டு நாங்கள் என்ன செய்யறது, அதுதான் எங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நான் போகிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு எனக்கு ஒத்துக்க ஒத்துக்க முடியல. பையனும் அப்பாலாம் போக வேண்டாம் நானே போகிறேன்ட்டு அவனும் சொல்கிறான். ஆனால் இருக்கிற ஒரே பையனை எப்படி அனுப்புறது, அதுதான் எங்களுக்கு ஒரே அழுகை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குந்தி வந்து, நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி, அது வந்து அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்கறது தான், ஒரே ஆள் வீட்டிலேருந்து அவ்வளோ சாப்பாடு இருக்காது இல்லையா? அதனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு வண்டியில் போட்டு கொண்டு வந்து யார் கூட்டிகிட்டு போகணுமோ அவங்க வீட்டு வாசலில் நிறுத்திடுவாங்க. சரி, நாளைக்கு என் பையனை அனுப்புகிறேன் நான், எனக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க, ஒரு ஆள் போனாலும் எனக்கு பரவாயில்ல, மீதி பேர் போகிறோன்ட்டு அவங்க முதல்ல ஒத்துக்கலை அந்த வீட்டுக்காரங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு அதித்தியா, அதித்தினாக்கா விருந்தினர்கள், விருந்தினராக வந்தவங்களெல்லாம் நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு. இல்லைங்க, நாங்களும் உங்களை வந்து விருந்தினராக நினைக்கல, நீங்களும் எங்களை அப்படி நடத்தலை, அதனால் நாங்களும் உங்களுக்குள்ளே ஒரு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மனிதனாக தான் நாங்கள் இருக்கிறோம், அதனால் என் பையன் போவான், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு குந்தி சொல்லிட்டு வந்துடுவான். நெக்ஸ்ட் டே எல்லாம் ரெடி பண்ணிவிடுவாங்க. அதில் பீமனை அனுப்பி வைப்பாங்க. பீமனுக்கு அவ்வளோ சாப்பாடு பார்த்ததும் ஒரே சந்தோஷம். அவன் சரியாகவே கொஞ்ச நாளாகவே சாப்பிடவே இல்லை. அவன் வந்து சரின்ட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போய் எந்த காடுன்ட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த பக்கமாக போங்க, வடக்கு திசையாக போங்கன்ட்டு. அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த காட்டுக்கு முன்னாடியே அவனே எல்லாத்தையும் சாப்பிட்ருவான். அந்த வண்டியில் இருக்கிற எல்லா சாப்பாடு எல்லாத்தையும் அவன் சாப்பிட்டுட்டு நிறையா கல் இதெல்லாம் வேறு வச்சுருப்பாங்க. எல்லாம் நல்ல சாப்பாடு தான் இவனுக்கு முக்கியம். பானகம் அது இது என்னென்னமோ வச்சுருப்பாங்க, பாயசம் எல்லாத்தையும் குடிச்சிடுவான் அவன். அப்போது அந்த அசுரன் வந்து பகாசுரன் ரொம்ப நேரமாக யாரும் வரவே இல்லையேன்ட்டு கோபமாக அங்கே வருவான். அவனுக்கான இந்த வாசனை எல்லாம் வரும், ஏதோ சாப்பாட்டு வாசனை வருது, ஆனால் நம்மளுக்கு கொண்டு வந்து யாருமே தரலையேன்ட்டு அவன் தேடிட்டு வருவான். வந்தால் இங்கே பீமன் எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுட்ருப்பான். அதை பார்த்ததும் அந்த பகாசுரனுக்கு பயங்கர கோபம் வந்துடும். ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை நடக்கும். யார் ஜெயிப்பா? பீமன் தான் ஜெயிப்பான். அவன் வந்து அந்த பகாசுரனை கொன்னுட்டு திரும்பி வரும்போது அந்த இவங்கெல்லாம் ஊரில் இருக்கிறவங்களாம் நம்பணும்ல, அதனால் அந்த வண்டியிலேயே அவனோட உடம்பையும் போட்டு அந்த ஊருக்கு எடுத்துன்னு வந்துடுவான். அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பாடா, நம்ம இவ்வளோ பெரிய அசுரனை இவன் அழிச்சிட்டான், இனிமேல் இவங்கள நம்ம காப்பாற்றணும் அப்படின்ட்டு. அன்னிலேருந்து அவங்க வந்து பிச்சை எடுக்கெல்லாம் போகிறது இல்லை அந்த பஞ்சபாண்டவர்கள்லாம். அவங்களே ஊர்க்காரங்களே இவங்களுக்கு நிறையா சாப்பாடு அது இது எல்லா வீட்டிலேருந்தும் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் வச்சுட்டு அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க.
எப்போவுமே ஒருத்தருக்கு உதவி செஞ்சாக்கா, நமக்கு யாராவது உதவி செஞ்சால் அவங்களுக்கும் நம்ம திருப்பி அவங்களுக்கு தேவையான டைமில் உதவி செய்யணும். அந்த மாதிரி உதவி செஞ்சால் நமக்கு எல்லார்கிட்டேருந்தும் என்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும். அதுதான் இந்த கதையில் கிடைச்ச நீதி. என்ன பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you.